بسم الله الرحمن الرحيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن في النار حياتا كأمثال أعناق البخت، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபின்னாரி ஹய்யாத்தன், நரகத்துல பாம்புகள் உண்டு. அந்த பாம்புகளினுடைய தடிப்பம் எப்படி இருக்குன்னு சொன்னா, க அம்சாலி அஅனாக்கில் புக்தி, எருமை மாடுகளினுடைய கழுத்துகளை போன்று உண்டான முரட்டுத்தனமான பாம்புகள் உண்டு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. தல்சஉ இஹ்தாஹுன்ன, அதுல ஏதாவது ஒண்ணு கொத்துச்சு அப்படின்னு சொன்னா, பாம்பு தீண்டுதல் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அதுல ஏதாவது ஒரு பாம்பு ஒருவரை தீண்டினால் ஃபயஜிது ஹம்வதஹா அர்பஈன ஹரீஃபன், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் அதனுடைய கடுப்பு இருக்குமா. அந்த பாம்பு தீண்டுதலினுடைய அந்த விஷத்தன்மையில உண்டான அந்த வலி, அந்த கடுப்பு என்பது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் அந்த விஷம் நம்மை பாதிக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி வ இன்ன ஃபின்னாரி அகாரிப, தேள்களும் உண்டு. அதுவும் அது மாதிரிதான், அது பார்க்கிறதுக்கு கோவேரி கழுதைகளை போன்று அதனுடைய அமைப்புகள் இருக்கும். அதுவும் ஒரு முறை தீண்டினால் நாற்பது வருடங்களுக்கு அதனுடைய வேதனை இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்லி தர்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, இதே மாதிரி கபூர் சம்பந்தமான விஷயத்திலையும் ஒரு ஹதீஸ் வரும். கபூரில் தீண்டக்கூடிய பாம்புகள், அதை பத்தி உண்டான ஹதீஸ்கள்ல விரிவாக வரும் பொழுது, அது லுகர் தொழுகையை விட்டுட்டோம்னு சொன்னா லுகர்ல இருந்து அசர் வரைக்கும் அந்த பாம்பு தீண்டி கொண்டே இருக்குமா. அடுத்து அசரை விட்டுட்டோம்னு சொன்னா அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் அந்தந்த தொழுகையினுடைய நேரங்கள் வக்துக்கள் முடியும் வரைக்கும் அந்த பாம்புகள் நம்மை அதாபு செய்து கொண்டே இருக்கும். ஒரு முறை ஒரு பாம்பு தீண்டினால் எழுபது அடி அல்லது எழுபது முழம் வரைக்கும் நாம் என்ன செய்வோம், பூமிக்குள்ள போயிடுவோம். நம்ம கபருக்குள்ள இருந்து திரும்ப நாம நம்ம மேலே இழுத்து கொண்டு வரப்படும், திரும்ப அந்த பாம்பு தீண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாம்பை பற்றி சொல்லும் பொழுது அதனுடைய கண்கள் கடும் சிகப்பு நிறத்துல இருக்கும், பார்க்கிறதுக்கே பயங்கரமா இருக்கும். அது வெளியே வந்து பூமிக்கு வெளியே மூச்சு ஒரு தடவை விட்டுச்சுன்னு சொன்னா அந்த இடத்துல புற்பூண்டுகளே முளைக்காது என்பதாக நமக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள்ல சொல்லி தர்றாங்கன்னு சொன்னா அது தீண்டுனா எப்படி இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. அதனுடைய மூச்சு காற்றுனால் இந்த பூமியில புற்பூண்டுகளே முளைக்காத அளவிற்கு உண்டான பயங்கரமான விஷம் உள்ள மூச்சு காத்தா இருக்கும்னு சொன்னா அது தீண்டினால் அதனுடைய அந்த விஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்க உங்களுடைய கற்பனைக்கு நாம் விடுவோம். அப்ப அவ்வளவு ஒரு பயங்கரமான கொடுமையான பாம்புகள் எல்லாம் கபூர்ல இருந்தே என்ன ஆயிரும்னு சொன்னா ஸ்டார்ட் ஆயிருங்கிறத நம்மளுக்கு இந்த ரெண்டு ஹதீசுகளும் தெளிவுபடுத்துகிறதா இல்லையாங்கிறத நாம கவனிக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை, நம்மளுடைய தொழுகைகளை நாம் சரி பண்ணி கொள்வோம். கபூரினுடைய பாம்புகள் போன்ற விஷ ஜந்துக்களின் வேதனைகளை விட்டும் நாம் என்ன செய்யலாம், நம்மை தற்காத்து கொள்ளலாம். சமீபத்துல இது நிறைய வீடியோக்களை கண்கூடாக பார்க்கிற காலங்கள் இது. இது நிறைய இடங்கள்ல கபூர்களை தோண்டும் போது நிறைய பாம்புகள் நெளிந்து கொண்டு இருக்கிறதெல்லாம் சமீப காலங்கள்ல நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், வீடியோக்கள்ல பார்த்திருக்கோமா இல்லையா? ஆனா அதை பார்த்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு என்ன என்ன வர்றதில்லை, ஒரு உள்ளார்த்த பயம் நம்ம யாருக்கும் வர்றதில்லை. அல்லாஹ் தஆலா இது போன்ற நரக வேதனைகள் விட்டு காத்து கொள்ளக்கூடிய பாக்கியவான்கள் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நம்மளுடைய அமல்களை சரி செய்து கொள்ளக்கூடிய பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இந்த ரமதான் நம்மை விட்டு கழியக்கூடிய கடைசி நோன்பாக கூட இது இருக்கலாம். அந்த இந்த நோன்போடு சேர்த்து நாம் செய்துவிட்ட அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு இறைவனுடைய ரஹமத்துகளை அடைந்து கொண்ட நரகத்திலிருந்து விடுதலை பெற்றனர் பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.